ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய சிந்தனைகளுக்கு கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையை தந்தார். ரோமர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இந்த நிருபத்தை எழுதின தோத்திவாகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நல்ல ஒரு தலைப்பு, நான் உங்களை வாழ்த்துகிறேன், அது ஒரு ஆசீர்வதிக்கிறேன் என்கிற அந்த வார்த்தை நிமித்தம் ஆண்டவர் ஒரு ஊழியக்காரன் மூலம் இன்றைக்கு அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். பாருங்க, நான் உங்களை வாழ்த்துகிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், ஒரு நல்ல வார்த்தை. இன்றைக்கு ஒரு வார்த்தை என்கிறது ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும். சிலவர் சபிப்பாங்க, எதுக்கெடுத்தாலும் சாபமான வார்த்தைகளை விதைத்து கொண்டிருப்பாங்க. நீ உருப்பட மாட்ட, நீ நல்லா இருக்க மாட்ட, அப்படி இருக்க மாட்ட, இப்படி இருக்க மாட்ட, அப்படி இல்லை. இங்கே பார்க்கும் பொழுது நான் உங்களை வாழ்த்துகிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வாழ்த்துகிறேன் என்கிற இடத்துல ஒரு ஆசீர்வதிக்கிறேன், அந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். நம்ம ஒரு நபருக்காக ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் சில வேளையில நம்மளை அறியாதபடிக்கு சில அநேக விதமான காரியங்களை நம்ம செயல்படுத்துகிறோம். அந்த அம்மா அப்படி இல்லை, இந்த அம்மா இப்படி இல்லை, இவர் அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு சொல்லி, அப்படி இல்லை. ஆண்டவர் நமக்கு என்ன தந்திருக்கிறார் சொன்னால், அவர்களை வாழ்த்துகிறதற்காக, நம்மளை அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக தான் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாத அவர்கள் பாத்திரராக இருக்கும் பொழுது நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அங்கே கடந்து போகிறது. அவர்கள் பாத்திரர் இல்லை என்று சொன்னால் நீங்க பேசுகிற வார்த்தை ரிட்டர்ன் உங்களிடத்துல அது கடந்து வருகிறது. அது உங்கள் மத்தியில வந்து அந்த நிறைவோடு பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய இடத்துல நம்முடைய நாவுல என்ன வார்த்தை இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். நாம் அநேகரை ஆசீர்வதிக்கிறோமா? நாம் அநேகருக்காக ஜெபிக்கிறோமா? நாம் அநேகரை வாழ்த்துகள் சொல்லி நீ நல்லா இருப்ப, உன் தலைமுறைகள் ஆசீர்வாதமாக இருக்கும், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும், நீ இன்னும் கர்த்தர் உன்னை உயர்த்துவார், இன்னும் உன்னை மகிமைப்படுத்துவார், இப்ப இருக்கிறதை காட்டிலும் 100 மடங்கு பல ஆயிரம் மடங்கு கர்த்தர் உன்னை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார் என்று சொல்கிறோமா? இன்னும் சிந்தித்து பாருங்களேன். இன்னை நம்முடைய இருதயத்திலே சத்துரு இந்த கடைசி காலத்துல அநேக விதமான கசப்புகளை விதைத்துக் கொண்டிருக்கிறார். கசப்புகள், வெறுப்புகள், வேண்டாத எண்ணங்கள், குறைகள் தான் நமக்கு முன்பாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் சில குறைகள் உண்டு.
ஆனாலும் நம்ம பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு, நாம் தேவனுடைய வேலையை செய்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு கனமான வேலையை தந்திருக்கிறார். அந்த வேலையை நிமித்தம் நம்ம எதிர்பார்த்து பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு, ஆண்டவர் நமக்கு இடத்துல கற்று தந்திருக்கிறது, நீ எல்லாரையும் நீ ஆசீர்வதி, நீ அநேகரை வாழ்த்து. ஊழியக்காரர்களாகிய நம்ம அதை செய்யும் பொழுது நிச்சயம் நம்மோடு இருக்கிறவர்கள், நமக்குரியவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அவர்களை கர்த்தர் உயர்த்துவார். அதனாலதான் நமக்கு ஒரு கனமான வேலையை தந்திருக்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒரு அந்த விசுவாச வாழ்க்கையில இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு, விசுவாச குடும்பத்துகளுக்கு ஊழியக்காரர்களை ஆசீர்வதிக்கிறார். பார்க்கும் பொழுது அந்த வசனத்துல ரோமர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, எந்த காரியத்திலும் உங்கள் உதவி அவளுக்கு தேவையா இருக்கிறது, அதனால நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவா இருந்தாள். பாருங்க, ஊழியக்காரருக்கு ஒரு விசுவாசி ஆதரவா இருந்தார். அப்போ இன்னைக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது ஒரு ஊழியக்காரர்கள் பேசுகிற வார்த்தை யாருக்கு கடந்து போறது சொன்னால், ஆதரவாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கடந்து போகிறது. அந்த வார்த்தை அங்கே நிலை நிற்கிறது. நிலை நின்று ஊழியக்காரர்கள் பேசுகிற அந்த வார்த்தை நிமித்தம் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஏன் ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லை? நம்ம சில வேளையில ஆசீர்வாதம் சொல்லுகிறவர்களுக்கு நம்ம ஆதரவாக இல்லாதனாலே தான் இன்னைக்கு அநேக நம்ம குறைகளை பார்க்கிறோம். குறைகள் தான் பார்த்து கொண்டு இருப்போம். எங்க பாஸ்டர் சரியில்லை, எங்க பாஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லி, அப்படி இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டும், நாம் என்னுடைய ஊழியக்காரருக்கு ஆதரவாக இருக்கிறேனா? பாருங்க, இந்த அம்மா ஆதரவாக இருந்தனால இந்த வாழ்த்துதல், இந்த ஆசீர்வாதம் அங்கே கடந்து போகிறது. இன்னைக்கு நம்ம ஆதரவாக இல்லாதபடியினால்தான் சில வேளையில எரிச்சலான காரியங்கள் இவர்களிடத்திலிருந்தும் கடந்து வருகிறது. ஆதரவு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒருவன் இடறி போனால் என் மனம் எரியாமல் இருக்குமோ? அப்ப சில வேளையில விசுவாசிகள் இடறி போகும் பொழுது, விசுவாசிகள் சபையை விட்டு விலகி போகும் பொழுது, ஊழியக்காருக்கு விரோதமாக செயல்படும் பொழுது, ஆதரவாக இல்லாதபடிக்கு அப்படி செயல்படும் பொழுது இந்த வாழ்த்துதல் வர முடிய கிடைக்காது, இந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, அப்படியே மாறி போகும். நம்ம பார்க்க வேண்டும், என் சபைக்கு நான் ஆதரவாக இருக்கிறேனா, நான் ஊழியக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கிறேனா? அந்த ஆதரவாக இருக்கும் பொழுது அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்து அந்த ஆதரவு நிமித்தம் நீங்க எதை விதைத்திருக்கிறீங்களோ, எந்த நன்மையான காரியத்தை செயல்படுத்தி இருக்கிறீங்களோ, இந்த வார்த்தை உங்க குடும்பத்திலே வந்து இருக்கும், உங்க வாழ்க்கையில வந்து இருக்கும். நிச்சயம் நீங்க விதைத்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பலன் தேவன் தருவார், நிச்சயம் தருவார்.
அப்ப பார்க்க வேண்டும், ஆண்டவரே என் ஊழியத்துல நான் ஒரு ஆதரவாக இருக்கணும் ஆண்டவரே, நான் எல்லா ஊழியத்துக்கும் ஒரு ஆதரவாக இருக்க வேண்டும் ஆண்டவரே, என் மூலம் எந்த இடரலும் வரக்கூடாது ஆண்டவரே, எந்த சபையில் எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது ஆண்டவரே. அநேகருக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறவனாக, ஒரு தோள் கொடுக்கிறவனாக, என் வார்த்தை மூலம் என் ஜெபத்தும் அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு ஜெபமாக காணப்பட எனக்கு கிருபை செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது நிச்சயம் இந்த வாழ்த்துதல், இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து தங்கி இருக்கும். அதுதான் இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஊழியக்காரருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கவில்லை. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்கிற அந்த ஒரு உன்னதமான அந்த வார்த்தை ஏன் நிலை நிற்கவில்லைன்னு சொன்னா ஆதரவாக இல்லாதனால. ஆதரவு தேவன் எதிர்பார்க்கிறார். அதனாலே தான் இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாச குடும்பத்திலேயும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏன் சொன்ன கடைசி காலம் அன்பு தணிந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு பிரச்சனை போராட்டங்கள் வந்து நிற்கிற இந்த சூழ்நிலைகளில ஒன்னே ஒன்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் மூலம் நம்முடைய ஊழியங்கள் இடிக்கப்படக்கூடாது, நாம் மூலம் நம்முடைய சபைகள் இடிக்கப்படக்கூடாது. நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். என்ன பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பல விதமான எல்லா விதமான இடர்களும் வரலாம். என்னாலும் இது கர்த்தருடைய ஊழியம் என்று சொல்லி நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். பலவான் வருவான், உலகத்தினுடைய சேனைகள் எழும்பும், அந்தகாரத்தினுடைய போராட்டங்கள் வரும். நீங்கள் எதிர்நோக்கி எதிர் நின்று அந்த சக்திகளை நிர்மூலம் பண்ணுகும் பொழுதுதான் சாத்தான் அந்த பகுதியை விட்டு ஓடி போவான். ஆதரவாக இருக்க வேண்டும். உங்க வீடு இடிக்கப்படுதுன்னு சொல்லும் பொழுது நீங்க சும்மா இருப்பீங்களா? ஓடுவீங்க. கையில எது கிடைக்குதோ அதை எடுத்துட்டு அடிக்க போவீங்க. ஆனால் இது கர்த்தருடைய ஊழியம் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு அநேக சும்மா இருந்து கொண்டு இருக்க, நான் எப்படி பார்க்கணும், நான் இப்படி இருக்கேன், நான் என் குடும்பத்தை மாத்திரம் பார்த்தா போது அப்படி அல்ல. நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பகுதியிலும் கடந்து போக வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா எனக்கு அந்த கிருபையை தாருங்க ஆண்டவரே, அந்த எண்ணத்தை தாருங்க, என் இருதயத்தில் அந்த பாரத்தை தாருங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் தருவார். ஒவ்வொன்று இன்னைக்கு சாத்தான் நம்முடைய சிந்தனையில கொண்டு விதைத்திருக்கிறேன்னு சொன்னால் இதுதான் குறைகளை கொண்டு போட்டு கொண்டு இருக்கிறார். இங்கே பார்க்கும் பொழுது ஸ்திரீ அவள் ஆதரவா இருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால ஊழியக்காரர்களாகி நாங்கள் அவர் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லும் பொழுது யாரெல்லாம் ஆதரவாக இருக்கிறீங்களோ நிச்சயம் இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும், நிச்சயம் நிறைவேறும். நம்பர் 2 படிக்கும் பொழுது பாருங்க, அந்த ரோமர் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரம், ரோமர் 16:4.
அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தார்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லோரும் நன்கு அறிந்துள்ளவர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்களின் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை வர கொடுத்தார்கள். உயிரை வர கொடுக்கிற ஒரு எண்ணம் அன்னைக்கு உள்ள சபையிலே பார்க்க முடிகிறது. அப்ப ஏன் இன்றைக்கு ஒரு ஜீவன் கொடுக்கிற, ஒரு கழுத்தை கொடுக்கிற அந்த எண்ணம் இன்றைக்கு ஏன் உருவாகவில்லை? காரணம், இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல என்ன நடக்கிறது என்று சொன்னால், நமக்கு ஒரு பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஊழியங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை கொடு, நீ யாரை ஆசீர்வதிப்பேன் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். யாரை சபிப்பேன் நான் சபிப்பேன் என்று சொல்லி எல்லா அதிகாரமும் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ ஏன் இன்றைக்கு அந்த நன்மையான வார்த்தை நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், அந்த எண்ணம் நமக்கு உருவாகவில்லை என்று சொன்னால், நாம் இன்னும் இல்லை, உயிரை கொடுக்கிற, கழுத்தை கொடுக்கிற ஒரு எண்ணம் இன்னைக்கு உருவாகவில்லை. நினைச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு பாரம் இருக்கிறதா? ஊழியக்காரர்களுக்காக, சபைக்காக, தேவனுடைய ஊழியத்துக்காக கழுத்தை கொடுக்கிறோமா? சும்மா ஏதாவது ஒரு காரியம் தோள் கொடுக்கிறோமா? நினைத்து பாருங்கள். இந்த காலம் இன்றைக்கு சத்துரு அந்த பாரத்தை எல்லாம் எடுத்து போட்டு போட்டான். அந்த பாரம் என்கிறது இன்றைக்கு அநேகருக்கு இல்லை. ஆதி விசுவாசிகளிடத்துல, அப்போஸ்தலரிடத்துல அது காணப்பட்டது. அவர்கள் உயிரை கொடுத்தார்கள், தோள் கொடுத்தார்கள், ஜீவனை கொடுத்தார்கள். அது ஏன் இன்றைக்கு பார்க்க முடியவில்லை என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு உலக லௌகீகமான கவலைகளை இன்னைக்கு சத்துரு அநேகருடைய இருதயத்துல கொண்டு போட்டு விட்டார். உலகத்திற்காக கவலைப்படுகிறோம், நமக்காக கவலைப்படுகிறோம், குடும்பத்திற்காக கவலைப்படுகிறோம், ஆண்டவருடைய காரியத்திற்காக, ஊழியத்திற்காக. ஊழியம் இப்படி இருக்கிறது, எங்க சபைகள் இப்படி இடிக்கப்படுகிறது, சபையில் ஆத்துமாக்கள் வரவில்லையே, சபை ஒரு நிர்விசாரமாக இருக்கிறது, எங்க ஊழியக்காரர் இந்த நிலைமையில இருக்கிறாரேன்னு சொல்லி போராட்டங்கள் பிரச்சனை வரும் பொழுது நீ அகன்று போகிறது அல்ல, நிக்கணும், உயிரை கொடுக்க வேண்டும். கழுத்தை கொடுக்கிறது மாதிரி நிலை நின்று அந்த இடத்துல யாரெல்லாம் நிலை நிற்கிறீங்களோ, இந்த வார்த்தை நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஒரு ஊழியக்காரர் பேசுகிற அந்த வார்த்தை நிச்சயம் கழுத்தை கொடுக்கிற, உயிரை கொடுக்கிற, தோள் கொடுக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வார்த்தையை நிறைவேற்றுகிறவராக காணப்படுகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம், பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறோம், அப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் இல்லவா? என் குடும்பத்தை உயர்த்துங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அல்லவா?
என் பிள்ளைகளை அப்படி வைங்க, உன்னதமான இடத்துல நின்று ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அல்லவா? நமக்கு தோள் கொடுக்கிற, கழுத்தை கொடுக்கிற ஒரு பாரம் இருக்கிறதா நினைத்து பாருங்க. சபையை குறித்துள்ள ஒரு பாரம் இருக்கிறதா நினைச்சு பாருங்க. ஏன் இன்றைக்கு இல்ல? லௌகிகமான கவலைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறீங்களா? அந்த கவலையில் அடிமைப்பட்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ வெளியே வா மகனேன்னு சொல்லுகிறார். மகளே, நீ வெளியே வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க வெளியே வரும் பொழுதுதான் இன்னைக்கு பூரணமான ஒரு விடுதலை நீங்க பார்ப்பீங்க. அந்த நன்மையான ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள். நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை நிறைவேற வேண்டும் அல்லவா? அந்த வார்த்தை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்க தோள் கொடுக்கிற அனுபவம் வர வேண்டும். நீங்க உயிரை விடுகிற ஒரு அனுபவம் வர வேண்டும். கழுத்தை கொடுக்கிற ஒரு அனுபவம் வர வேண்டும். அந்த அனுபவம் வரும் பொழுதுதான் அந்த வாழ்த்துகிறேன், அந்த ஆசீர்வதிக்கிறேன், அந்த ஊழியக்காரர்கள் சொல்லும் பொழுது, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நீ சொல்லும் பொழுது நிச்சயம் கர்த்தர் அதை நிறைவேற்றி தருகிறவராக காணப்படுகிறார். நிச்சயம் அவர் தருவார். அவர் சொல்லிவிட்டார், நிச்சயம் செய்து முடிப்பார். நம்பர் 3 படிச்சு பாருங்க, 6ஆம் வசனம், ரோமர் 16:6. எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள். பாருங்க, எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட அந்த மரியாளை வாழ்த்துங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமில ஊழியம் செய்த நேரத்துல சொல்லி, எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட, எங்களுக்காக பிரயாசப்பட்ட, எங்களுக்காக ஓடுன, எங்க ஊழியத்துக்கு ஒத்தாசையாக இருந்த, எங்க ஊழியத்துக்கு அநேக உதவிகளை செய்த அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, நம் ஆண்டவருக்காக என்ன பிரயாசப்பட்டோம்? ஏன் ஆண்டவர் நமக்கு அவர் வைத்திருக்கிற நன்மையை ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? நம்ம ஆண்டவருக்காக பிரயாசப்படவில்லை, நம்ம ஆண்டவருக்காக எதையும் செய்யவில்லை என்று சொன்னால், ஊழியக்காரர்கள் எதையும் செய்யவில்லை என்று சொன்னால், ஆண்டவர் ஒரு காலமும், உண்மை சொல்லுகிறேன், ஆண்டவரிடத்திலிருந்து எந்த நன்மை நமக்கு பார்க்க முடியாது, ஒரு காலமும் பார்க்க முடியாது. இன்னைக்கு அநேகர் பார்ப்பாங்க, ஊழியக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்க, ஒரு கார் வச்சிருக்கிறாங்க, ரெண்டு கார் வச்சிருக்கிறாங்க, ஊழியக்காரர்கள் அசதியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பார்க்கணும் அப்படிதான் பார்க்கிறாங்க. தவிர நாம் தேவனுக்காக ஊழியத்துக்காக பிரயாசப்படுகிறோமா? அதை நம்ம தேவன் எதிர்பார்க்கிறார். பிரயாசப்பட வேண்டும் ஊழியத்திற்காக, ஊழியக்காரர்களுக்காக, சபைக்காக பிரயாசப்பட்டு பாருங்க.
தேவன் அந்த ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைப்பார். என் மகள் இந்த காரியத்தை எல்லாம் செய்தார், என் மகன் இந்த காரியத்தை எல்லாம் செய்தான். அவர் நிறைவு கூர்ந்து ஒரு காலங்கள் வரும் பொழுது அந்த நிறைவை கொடுக்கிறவராகவும் காணப்படுகிறார். பிரயாசப்பட வேண்டும். நமக்குள்ளே ஒரு ஆத்தும பாரம் வர வேண்டும், ஒரு ஆத்தும வேதனை வர வேண்டும். இந்த தேசம் இப்படி இருக்கிறது ஆண்டவரேன்னு சொல்லி ஊழியக்காரர்கள் விலகி போகும், இந்த வழி இடறி போகும் பொழுது, அவங்களுக்கு நெருக்கம் வரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு பிரயாசம் வர வேண்டும், உங்களுக்குள்ள ஒரு மன பாரம் வர வேண்டும். ஆண்டவரே, எங்க சர்ச்சில் ஒரு எழுப்பலோட ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி, ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே என்கிற ஒரு பிரயாசம், ஒரு வேதனை வந்துவிட்டால் இந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றுவார். நான் உங்களை வாழ்த்துகிறேன். அதுல அந்த ஆசீர்வாதமான அந்த நிறைவான வார்த்தை ஆண்டவர் நிறைவேற்றி நிச்சயம் உங்க தலைமுறைகளை ஆண்டவர் மகிமைப்படுத்துவார், கனப்படுத்துவார். இருக்கிறதா பிரயாசம்? இருக்கிறதா? உயிரை கழுத்தை கொடுக்கிற அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? உதவி செய்கிற அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? நினைச்சு பாருங்களேன். ஏன் அன்னைக்கு இல்ல? ஏன் நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் இல்ல? உலகத்தினுடைய லௌகிக ஆவிகள் நமக்குள்ளே ஆளுகை செய்யக்கூடாது. உலகத்தினுடைய கிரிகள் நம்முடைய இருதயத்தில் ஆளுகை செய்யக்கூடாது. கர்த்தருடைய மகிமை உங்களுடைய இருதயத்தில் தங்கிவிட்டால் கர்த்தர் ஒரு பொழுதும் உங்களை கைவிடவே மாட்டார். ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவர் மகிமையோடு உங்களை நடத்துவார். ஏன் சொன்னார், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். கடைசியில் நம்பர் 4 படிக்கும் பொழுது பாருங்க, 16ஆம் வசனம், ஒருவர் ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள், கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். இன்றைக்கு இங்க இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு ஐக்கியத்தை பார்க்கிறோம். ஒருவருக்கு ஒரு பரிசுத்த முத்தத்தோடு உங்களை வாழ்த்துங்கள், உங்களை ஆசீர்வதிங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு ஐக்கியம் என்கிறது இருந்தால்தான் அந்த வாழ்த்துதல், அந்த ஆசீர்வாதமான வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதை நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு பிரிந்திருக்கிற ஒரு நிலைமை சத்துரு கொண்டு போட்டிருக்கிறார். இந்த சபை ஒரு பிரிவினை, அந்த சபை ஒரு பிரிவினை. அந்த சபையில போற ஆத்துமாக்கள் இங்க பேச மாட்டாங்க, இந்த சபையில போகிற ஆத்துமாக்கள் அந்த சபையில பேச மாட்டாங்க. பாருங்க, ஒருவருக்கு ஒரு பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துக்களை சொல்லுங்க. பிரைஸ் சொல்லி கை கொடுக்கிறோமா?
Praise the Lord brother, praise the Lord sister, எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிக்கிறோமா? ஒரு நாளாவது ஒரு நபருக்கு ஒரு ஃபோன் பண்ணி சில எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி விசாரித்து அவனுடைய பாரத்தை எடுக்கிறோமா? எல்லாம் மாறி போய் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன சொன்னால், இன்றைக்கு சத்துரு உன்னுடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் ஆசீர்வாதம் நிறைவேறக்கூடாதபடிக்கு இன்றைக்கு அநேக காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில அவன் விதைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப இதிலிருந்து நம்ம எல்லாம் தப்பித்துக் கொண்டு அந்த உன்னதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒருவருக்கு ஒரு நல்ல ஐக்கியம் நமக்கு தேவை. பிரிந்திருக்கிறதல்ல, ஐக்கியமாக இருக்கிறது. ஐக்கியமாக இருக்கும் பொழுதுதான் முப்புரி நூல் அற்று போகாதான். ஐக்கியமாக இருந்து ஜெபித்து பாருங்க. சங்கீத புஸ்தகத்தில் படிக்கும் பொழுது சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பம் என்று போய் பார்க்கிறோம். அது ஆரோன் மேல் ஊற்றப்பட்ட அபிஷேகத்துக்கு ஒப்பாக காணப்படுகிறது. அந்த நன்மைகள் எல்லாம் தேவன் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு ஒரு ஐக்கியமாக இருந்து ஜெபிக்க வேண்டும். ஐக்கியமாக சகோதரர்கள் ஐக்கியமாக, குடும்பம் ஐக்கியமாக, ஒருவருக்கு ஒரு பார்த்து பேசுகிற அனுபவம், ஊழியத்தை குறித்து பேசுகிற ஒரு அனுபவம், ஊழியத்தை குறித்து உள்ள பாரத்தை கேட்டு விசாரிக்கிற ஒரு அனுபவம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடர்களும் வரவே வராது, எந்த இதுவும் வராது. அதான் ஆண்டவர் விரும்புகிறார். தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில ஒன்று சிந்தித்து பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேட்போம், அப்பா எங்களுக்குள்ளே இனி பிரிவினைகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி, எங்களுக்குள்ளே இனி ஐக்கியமான ஒரு நல்ல எண்ணங்களை எங்களை தாருங்கன்னு சொல்லி கேட்போமா? இன்னை பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில வந்து நின்று அவனுடைய கிரிகளை அவன் விதைத்துக் கொண்டு இருக்கிறான். அவனுக்கு ஒன்னே ஒண்ணு தேவை, நீங்க சேர்ந்து இருக்கக்கூடாது, பிரிஞ்சு இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் அன்றைக்கு ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஆண்டவருமாக இருந்த அந்த ஐக்கியத்தை அங்கே உடைத்தவன் இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில வந்து அவன் தன்னுடைய செயல்பாடுகளை அவன் விதைத்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கிரியை அவன் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறான். இந்த காரியத்தில் இருந்தெல்லாம் நம்மளை தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்று கூடி ஜெபிக்க வேண்டும். நான் ஒரு சேனையாக எழும்ப வேண்டும். என்னாதான் அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே தங்கும். கேட்டு பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா ஒரு ஐக்கியத்தை எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. எந்த இடத்துல பார்த்தாலும் சரிதான், ஒரு கிராமத்துல கடந்து போனால் அங்க ரெண்டு ஊழியக்காரர்கள் இருந்தா பேசுகிற தன்மை இல்லை, ரெண்டு விசுவாச குடும்பங்கள் இருந்தால் பேசுகிற தன்மை இல்லை. பாஸ்டர்களை விலக்கி வச்சிருக்கிறாங்க. ஏய், அந்த குடும்பத்துல பேசாத, அந்த சர்ச்சைக்கு போறவா.
ஒரு சர்ச்சில் ஒரு மீட்டிங் நடந்தா இந்த ஆள் விலக்கி வைக்கிறது, நீ அங்க போகாத, அது வேற உபதேசம், அது இதுன்னு சொல்லு. அப்படி அல்ல, நாம் பார்க்க வேண்டும். முதல் என்ன வேண்டும்? சகோதரர்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் அந்த ஐக்கியங்கள், அந்த எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயம் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய அந்த ஐக்கியம் இந்த உலகத்துல உங்க அடுத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பெருகும் பொழுது சாத்தான் உங்களுடைய எல்கையை விட்டு ஓடி போவான். நிச்சயம் குடும்பத்தில் ஆளுகை செய்ய முடியாது, சபையில் ஆளுகை செய்ய முடியாது. இனி ஒவ்வொரு இடத்துல பார்க்கும் பொழுது ஐக்கியங்கள் அதே மாதிரி ஏகப்பட்ட ஐக்கியங்கள், ஒண்ணு பிரிந்து அங்கே போய் ஒரு ஐக்கியம், அந்த ஐக்கியம், அநேக பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப், இதெல்லாம் காரணம் என்ன சொன்ன சாத்தான் பிரித்து பிரித்து கொண்டு வைத்திருக்கிறார். அருமை தேவ ஜனமே, அருமை தேவ பிள்ளையே, நாம் சகோதரர்கள் பார்க்கும் பொழுது ஒருவருக்கு ஒரு ஐக்கியமாக இருந்து வாழ்த்துக்களை சொல்லி பரிசுத்த மொத்தத்தோடு, அந்த தெய்வ பயத்தோடு, அந்த தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி, அவளை வாழ்த்துக்களை சொல்லி நாம் செயல்படுத்தி அவளை ஆசீர்வதிக்கிறோமா? ஆராய்ந்து பார்ப்போம். இந்த கடைசியில் ஆண்டவர் அநேக வார்த்தை, வாக்கு தத்தங்கள், அநேக ஆசீர்வாதமான நன்மையான வார்த்தைகளை வைத்திருக்கிறார் அல்லவா? அதெல்லாம் நம்முடைய தலைமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும் அல்லவா? ஏன் கிடைக்கவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய இருதயத்துல சத்துரு அநேக காரியத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார். இதில் எல்லாம் இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று, நாம் ஆண்டவருக்கு பயந்து நடக்க வேண்டும். ஊழியங்களுக்கு கழுத்தை காட்டி கொடுக்க வேண்டும். நாம் அநேகருக்கு உதவிகளை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய காரியத்துல முதல் இடத்துல வந்து இருக்க வேண்டும். அது இருக்கும் பொழுதுதான் இந்த வாழ்த்துதல், இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். அது மாத்திரமல்ல, பாருங்க 17ஆம் வசனம், அன்றியும் சகோதரரே, நீங்கள் உங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக பிரிவினைகளையும் இடர்களை உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். கையிலிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தியும் சொல்லுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய உபதேசத்துல நம்ம நிலை நிற்க வேண்டியதாக காணப்படுகிறது. ஆண்டவருடைய உபதேசத்துல, கர்த்தருடைய உபதேசத்தில், அவருடைய சட்ட திட்டங்கள்ல நாம் நிலை நிற்கும் பொழுதுதான் அந்த வாழ்த்துதலான அந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே தருவாராக. அது நம்ம பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய உபதேசத்துல சபைக்கு கட்டுப்பட்டு ஆண்டவருடைய வசனத்தின்படி நான் நடக்கிறேனா? அவருடைய உபதேசத்தின்படி நான் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதபடிக்கு நிலை நிற்கிறேனா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாக காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக சபை பிரிவுகள் வந்துவிட்டது. அநேக உபதேசங்கள், உலகத்திலே வித்தியாசமான உபதேசங்களும் வித்தியாசமான செயல்பாடுகளும் தேசத்திலே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதிலெல்லாம் நம்ம நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனத்தை அனுதினமும் படிக்க வேண்டும். அனுதினமும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே உம்முடைய வார்த்தைகள் என் வாழ்க்கைக்கு என் கால்களுக்கு தீபமாக மாற்றும் ஆண்டவரே, என் கண்களுக்கு அது ஒரு ஒளியாக காணப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை விட்டு நான் வலதுபுறம் இடதுபுறம் திருப்பாதபடிக்கு இந்த உபதேச சட்ட திட்டங்களில நாம் நிலை நின்று உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படுகிற கிருபைகளை தாரும் என்று சொல்லி இதை நிலை நிற்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றி தருவார், நிறைவேற்றுவார். ஒரு ஊழியக்காரர்கள் உங்களை வாழ்த்தும் பொழுது, ஆசீர்வதிக்கும் பொழுது நிச்சயம் நிறைவேறும். அப்ப ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நான் உபதேசத்திலே நிலை நிற்கிறேனா? நான் ஐக்கியமாக இருந்து ஜெபிக்கிறேனா? எனக்குள்ளே ஒரு பாரம் இருக்கிறதா ஊழியத்தை குறித்து? நான் உதவி செய்கிறேனா? இதெல்லாம் இந்த இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து ஆளுகை செய்யும் பொழுது நிச்சயம் இந்த ஊழியக்காரர்கள் இங்கே இருந்து பேசும் பொழுது அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து உங்கள் தலைமுறையின் மேலே வந்து நிலை நிற்கிறதாக காணப்படுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஜனமே, நான் வந்திருக்கிற இந்த காலத்துல ஆண்டவர் சொல்லுகிறது ஒன்றே ஒன்று, மகனே மகளே, என் உபதேச சட்ட திட்டங்களுக்கு நீ கடைபிடிப்பியா? இந்த வார்த்தையில நிலை நிற்பியா? என் வசனத்துக்குள்ளே நிலை நிற்பியா? இதன்படி நடப்பியா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். நீங்க நடப்பீர்களானால் நிச்சயம் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அந்த வார்த்தையை நிறைவேற்றி தருவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த வசனத்தின்படி ஆண்டு நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்ன இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் நிலை நிற்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொரு விசுவாச குடும்பத்திலையும், ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே, ஹல்லேலூயா, இந்த வார்த்தைகள் நிலை நின்று கிரியை செய்ய கர்த்தர் உதவி செய்தருளுங்கப்பா. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான நன்மைகள் ஒவ்வொரு மேல் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.